அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுஷ நட்சத்திரக்காரர்கள் சனி பகவான் நட்சத்திரம், மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாதார ஏற்றம் இத்தனை இருந்தாலும் சனி பகவான் லாபத்துக்கு வராரு. ஆனால் குரு பகவான் அஷ்டமத்து குருவாக இருக்கிறார். என்ன பண்ணுவார்? ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், ஆனால் வேலைக்கு போகிறதுக்கு வாகனத்துக்கு போகிறதுக்கு கூட நம்மகிட்ட காசு இருக்காது. பணத்தட்டுப்பாடு, பணப்புழக்கம் டோட்டலாக ஆஃப் ஆகிடும். அதே சமயத்தில் உங்களுடைய எழுத்து பணி, ஒரு தீசிஸ் சப்மிட் பண்ணிங்கன்னா அதில் வந்து பாராட்டுவாங்க. ஒரு விஷயத்தில் நீங்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா அதில் பாராட்டுவாங்க, தேர்வில் நல்ல மார்க் கிடைக்கும். ஆனால் அந்த தேர்வுக்கு அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு பணம் இருக்காது. தப்பான ஒரு கனவு, யாருக்கிட்டையும் சொல்லாமல் காலைல எழுந்துச்சு குளித்து சூரிய பகவானை பார்த்துட்டிங்கன்னா தப்பான கனவை பழிக்க விடாமல் செய்து விடுவார் சூரிய பகவான். அதே போல் வீடு மண்மனை யோகம் கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி இருந்தாலும் காரிய சித்தி. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஒரு முறையேனும் ஆந்திர மாநிலம் காணிப்பாக்கம் சித்தி விநாயகர், காணிப்பாக்கம் சென்று சித்தி விநாயகரை வழிபட்டு காரிய சித்தி அடைந்து நலமாக வளமாக வாழ வாழ்த்துக்கள்.